உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான ராசி பலன் மேஷம். இன்று உங்களுக்கு புத்துணர்ச்சி அதிகமாக இருக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த நாள். ரிஷபம், சில பொருளாதார சிரமங்கள் வந்தாலும் அதை சமாளிக்க முடியும். வேலை தொடர்பான அழுத்தம் குறையும். மிதுனம், நண்பர்கள் மூலம் நல்ல செய்திகள் வரும். உங்கள் திறமைகள் அங்கீகரிக்கப்படும் நாள். கடகம், உங்கள் உழைப்புக்கு பலன் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சி நடைபெற வாய்ப்பு. சிம்மம், உங்களின் முயற்சி வெற்றி பெறும். ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கன்னி, பண வரவு அதிகரிக்கும். நண்பர்கள் உதவி தருவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். துலாம், சில தாமதங்கள் இருந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். பொறுமையுடன் செயல்படுங்கள். விருச்சிகம், இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். தனுசு, புதிய திட்டங்கள் தொடங்க சிறந்த நாள். உழைப்பால் பலன் காண்பீர்கள். மகரம், பொருளாதாரம் சீராகும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். உடல் நலம் மேம்படும். கும்பம், புதிய நட்புகள் உருவாகும். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும் நாள். மீனம், மன அமைதி அதிகரிக்கும். ஆன்மீக சிந்தனைகள் வரும். குடும்பத்தில் நல்ல ஒத்துழைப்பு இருக்கும்.